நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. களத்தில் உறுதுணையாக நின்று வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு தேர்தலை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் திரு சீமான் அவர்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஜான் பாண்டியன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதிய சின்னத்தோடு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையிலும் தீரத்துடன் களம் கண்ட தம்பி சீமானின் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்குகளை எட்டி பிடித்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது தமிழ்நாட்டு அரசியலில் புதிய திருப்புமுனை என்று மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் திரு கமலஹாசன் அவர்கள் சீமானுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் seeman naam tamilar katchi மூன்றாவது இடத்தை பிடித்ததோடு தமிழ்நாட்டின் மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்துள்ளது. இதற்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சீமானுக்கு வாழ்த்துக்கள் என்று சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு சீமானுக்கு வாழ்த்து வாழ்த்து தெரிவித்து தமிழ் தேசிய அரசியலில் மிகப்பெரிய வரலாற்றை பதிவு செய்த செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக உருவெடுத்து தமிழ் தேசிய அரசியலில் ஒரு வரலாற்றை பிடித்தது.